இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா சன் மேட்ரிமோனி, அதாவது சன் ஸ்டார் ஐயா வந்து நிறைய வரன்களுக்கு திருமணம் பொருத்தம் பார்த்து வச்சிருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் சார்.
எத்தனை வருஷம் உங்களுடைய உழைப்பு இதுல?
இது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பாஞ்சு வருஷம் மேலே இருக்கும். ம்
இப்போ உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பேருக்கு இதுவரை திருமணம் பண்ணி வச்சிருப்பீங்க?
கணக்கே கிடையாது. நிறைய பேருக்கு மாதத்துக்கு எப்படி பார்த்தாலும் மாசத்துக்கு ஒரு அஞ்சாறு மேரேஜ் நடக்கும் கண்டிப்பாக. அந்த இன்னைக்கு கூட நாலு அனலிஸ் பேச தான் வந்தோம்.
ஐயா இப்போ இது வந்து ஒரு சின்ன கடை, இந்த கடைக்குள்ளவே இவ்வளவு விஷயம் நடக்குதா?
ம் ஆ ஆமாம் ஆமாம், இதுக்குள்ளதான்.
இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எப்படி எண்ணம் தோணுச்சு?
ஆ நாங்கள் வந்து அக்கா இருந்துச்சு நாலு பேர், அண்ணன் தம்பி ரெண்டு பேர். நாங்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம். எங்கள் குடும்பம் கரையேறுமான டவுட் எங்களுக்கு. கடவுள் ஏதோ ஒரு வழி காட்டினாரு. எல்லாரும் அந்த ஒரு காரணம் வச்சு தான் நான் கூட நீங்கள் ஒன்றும் முடிஞ்ச அளவு பண்ணுறேன். பொம்பளை பசங்களை பொறுத்து ஆம்பளை பையனும் கல்யாணம் இருந்தால் அப்பா அம்மா சொல்கிறேன்னு பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க, ஒரே காரணம் தான். பிடிச்சா பண்ணினா விட்டுருங்க. இதுலன்னா ஆயிரம் என்னை விட்டா ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சொல்லுங்க அப்பா அம்மா கிட்ட, பிடிக்காம பண்ணாதீங்க.
ஐயா இப்ப வீட்டுக்கு வந்து பதினோரு மாசம் ஒப்பந்தம் பண்றாங்க, வீட்டு வாடகைக்கு எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி திருமணத்துல யாராவது ஒப்பந்தம் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்களா?
இல்லை, இது இந்த ஒப்பந்தத்துக்கு இங்கே வேலையே கிடையாது. அதுதான் முன்னாடி நம்ம பேச சொல்கிறோம். ஜாதகம் இருக்கா பொருத்தம் இருக்கா பார்த்து பேசி சொல்லி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கன்னு சொல்றது காரணம் இந்த ஒரு காரணம் தான். ஏன்னா இது வாழ்க்கையில ஒரே ஒரு சாய்ஸ் தான். இந்த சாய்ஸை விட்டாச்சுன்னா திருப்பி எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இடம் வாங்குறோம், ஈஸி போட்டு பார்க்குறோம். இதை வந்து ரெண்டு பேரும் பா ஏன்னா ஜாதகன்றது ஒரு உண்மைதான். ஆனால் நேரடி பார்த்து பேசினா கண்ணுக்கு என்ன விஷயம் உண்மை நமக்கு தெரியும்.
ஐயா இப்ப நிறைய கம்ப்ளைண்ட் என்னன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் மாமியார் டார்ச்சரு, நாத்தனார் டார்ச்சர்ன்றாங்க. ஆனா இப்ப வர்றவங்க அதெல்லாம் கேக்குறாங்களா?
இல்லை, அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் நிறைய இருக்கு, உண்மைதான். அதுக்கு தான் நம்மளே சொல்லிடுறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, பொண்ணு வீட்டுக்கும் பையன் வீட்டுனா கல்யாணம் ஆச்சுன்னா மேக்ஸிமம் தனி குத்துன்னு வைக்கிற மாதிரி சொல்றது காரணமே ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த பையன் வீட்டில் பொம்பளை பசங்க இருந்தாலும் அது என்னையும் பிரச்சனை தான். அது அதுதான் என்ன சொல்றேன் கேட்டால் மேக்ஸிமம் தனி குத்துன்னு வைங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டு சைடு இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கணும் ஆசை. எது கல்யாணம் பண்றோம்? அம்மா என்ன பண்றாங்க, நம்ம பிள்ளை கல்யாணம் நோக்கம் என்ன, தாய்க்கு பின் தாரோம்,
ஆமா.
தாய்க்கு பின் தாரோம். ஆனா தாயே கவனிச்சா அப்புறம் பின்னாடி தாரம் எப்படி கவனிக்க முடியும்? அதுதான் ஃபர்ஸ்ட் சொல்றது. எல்லாம் ரெண்டுமே தேவை. ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு சைடு வண்டியில பேலன்ஸ் ஓட்டுற மாதிரி ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
ஐயா இப்ப சுகர் செக்கிங்கு, சுகர் செக் பண்றது, மெடிக்கல் சர்டிபிகேட் யாராவது கேக்குறாங்களா எப்படிங்க ஐயா?
நான் வந்து பிளட் குரூப் கேட்டிருக்கிறேன். ஆனா மெடிக்கல் எல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது.
இல்ல மாப்பிள்ளைக்கு ஒருவேளை சுகர் இருக்கலாம், கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
அல்ல அந்த அந்த மாதிரி
இல்ல பொண்ணுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கலாம், அதை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
இல்லை, அந்த மாதிரி நானே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மாற்றுத்திறனாளி சில பேர் சில சுகர் இருக்குன்னா என்கிட்ட சொல்லிடுவாங்க. ஒரு பையனுக்கு சுகர் இருக்கு ஃபர்ஸ்ட். ஏன்னா நான் வர்ற வாடிக்கை அப்படின்னா சொல்ல கேட்டேன்னா, முத முத எதெல்லாம் உண்மையை சொல்லுங்க.
உண்மையை சொல்லாம போனீங்கன்னா நாளைக்கு வந்து உங்க லைஃப் தான் ஸ்பாயிலாக போடும். லைஃப் ஸ்பாயிலாக போச்சுன்னா அவனுக்கு செகண்ட் மேரேஜ் ஒரு முத்திரை குத்திட்டா யாரா இருந்தாலும் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. உண்மையை சொல்லுவோம், தப்பு இல்லை, உண்மை கசகம், ஆனா கடைசியா நல்லா இருக்கும். ஆனா உண்மையை சொல்லாம பண்ணீங்கன்னா பாதிப்பு ஃபுல்லாக உங்க பையனுக்கும் பொண்ணுக்கு தான். ஆனால் நிறைய பேர் உண்மையை சொல்றாங்க.
ஐயா, இப்ப நீங்க வரன்கள் பார்த்து வைக்கிறீங்க, யாருக்கெல்லாம் இலவசமா பாக்குறீங்க, யாருக்கெல்லாம் காசு வாங்குறீங்க?
அதாவது மேக்சிமம் என்னை பொறுத்தளவுக்கு இந்த ஜெரஸ்க்காக இரநூத்தி ரூபா கொடுக்குறது, நேரடியாக காட்டி விடுறது, முடிச்சா காசு கொடுத்தெல்லாம் வாங்கிக்கிறது, முடிக்காம போனாலும் கண்டுக்கிறது கிடையாது. இவ்வளோ தான் டார்கெட் கிடையாது. எல்லாருக்குமே ஃப்ரீயாக பார்க்குற மாதிரி தான். கொடுத்தா வாங்கிக்கிறது, கொடுக்கலாலும் கவலை கிடையாது.
நன்றி மறந்தவங்க அதிகமா, நன்றி உள்ளவங்க அதிகமா?
அதாவது மழை பெய்கிற மாதிரி நம்ம கணக்கு அவ்வளோதான். நம்ம கடமையை செய்வோம், யாரையும் குறை சொல்றது விரும்பல.
இல்ல குழந்தை குட்டியோட வந்து ஐயா நீங்க தான் என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க,
அதெல்லாம் நிறைய அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி சம்பவம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஆசீர்வாதம் வாங்க காலில் வந்து நிறையா அதெல்லாம் கணக்கே சொல்ல முடியாது, எவ்வளோ பேர்.
திட்டிட்டு போனவங்களும் உண்டா?
ஆனால் திட்டு பொண்ணு கம்மி தான். ஏன் கேட்டீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்தது அந்த மாதிரி. ஒரு சின்ன பொண்ணு வீட்டில் பிரச்சனை. அந்த பொண்ணு என்ன பையன் பையன் வீட்டுக்காரன் போய் சண்டை போட்டுருக்காங்க. ஆ அப்படிதான் பொண்ணு வீடு. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கேன்னா, சன்ஸ்டாரை பத்தி குறை சொல்லாதீங்க பையன் வீட்டில் சொல்லியிருக்கு. ஏன்னா அவர் ஆயிரம் ட்ரிப் என்ன சொல்லுவார்னா, பிடிச்சிருந்தா பண்ணுமா பண்ணுமான்னு தான் சொல்லுவார், இல்லைன்னா பண்ண மாட்டாரு. அப்ப அந்த பொண்ணு அவங்க கிட்ட கேட்டிருக்கு, ஏமா அந்த அண்ணா வந்து கரெக்டாக சொல்றாரு, நீங்க எப்படி அவரை குறை சொல்லி சண்டை போட்டிருக்கு? ஏன்னா நான் யாரையும் வற்புறுத்த மாட்டேன், பிடிச்சா பண்ணுங்க, பிடிக்கலாம் என்னன்னா ஆயிரம் பேர் இருக்காங்க. அதே மாதிரி நீயும் முடிவு பண்ண சொல்லுமா, பிடிச்சா பண்ணு, பிடிக்கலாம் ஒரு பையன் இல்லை. அதனால என் மேல வந்து மக்கள் தனியாக அபிப்பிராயம் இருக்கு, யாரையும் வற்புறுத்துறதே கிடையாது.
ஐயா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜாதி பாக்குற மக்கள் உண்டா?
ஆ அது வந்து மாற்றமே இல்லை. ஜாதி இந்த திருமண விஷயம் ஜாதி நிறைய பேர் பார்க்குறாங்க. இன்னொரு என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, திருமண விஷயம் சில விஷயம் வெளியே பேசலாம், சில விஷயம் வெளியே சொல்ல முடியாது. நான் சில பேர்கிட்ட சொல்லுவேன், இந்த ஜாதியில பொண்ணு கிடைக்காதுங்க, நீங்க மாறி வந்துருங்கன்னு. சில பேர்ல உங்க ஜாதியில பண்ணிக்கன்னு.
இருக்கிறதுல மோசமான ஜாதிகள் அப்படின்னு சில மக்கள் சொல்லுவாங்கல்ல,
அதை தான் நான் சொல்ல வேணாம்னு எல்லார்ட்டையும் சொல்லுவேன். எல்லார்ட்டையும் சொல்லக்கூடிய வார்த்தையை அந்த பேப்பர்ல எழுதினா கூட சில பேர் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க, எல்லாமே ஒரே ரத்தம் தான், எல்லாருக்கும் தான். ஆனால் யார் யாரும் குறை சொல்லாதீங்க, எல்லா மனுஷனால தான். அண்ணா நகர்ல இருக்க அத்தனை பேர் நல்லவன் கிடையாது.
ஐயா இப்ப யாருமே கெட்டவங்க கிடையாது, யாருமே நல்லவங்க கிடையாது.
ம்
இப்போ உங்களுடைய திருமண தகவல் மையம் பொறுத்தவரையில என்னென்ன விஷயங்கள் மெயினா கேட்பீங்க?
ஆ அதாவது ஃபார்ம்லயே அவங்க என்ன விஷயம், முதல் மனமா மறுமணமா கலப்பமனான்னு கேட்போம். சில ஜாதி நான் சொல்லுவோம் பொண்ணு கிடைக்காதுங்கன்னு சொல்லுவோம். அதாவது பத்தாவது படிச்சு வந்தாங்கன்னா கிடைக்கும், பொறுமையா ஆகுமா அப்படி சொல்லுவோம். அந்த மாதிரி கல்யாணம் முடிச்சுட்டு ஏற்ற மாதிரி பிளாட்லேயே ஒருத்தர் இருக்காங்க. பையன் வந்து வாடகை வீடு தான், செட்டியார். போன ஒரு ரெண்டு மூணு மாசம் கல்யாணம் முடிஞ்சுது. அதில் எல்லாருக்கும் எல்லாம் அந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தன்னை உணரணும், தன்னை அறிந்தா கண்டிப்பாக கல்யாணம் உண்டு எல்லாருக்குமே. தன்னை அறியலைன்னா கஷ்டம்தான்.
ஐயா, இப்ப யாருக்கு ஈஸியா கல்யாணம் ஆகும்? வேலையில இருக்கிறவங்களுக்கா, வேலை இல்லாதவங்களுக்கா, இல்லாட்டி சொந்த வீட்டுல இருக்கிறவங்களா, இல்ல வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கா?
அதாவது எல்லாருக்குமே எல்லாம் உண்டு, அதில் மாற்றமே கிடையாது. பணம் வச்சிருக்கோம் அத்தனை பேரும் கல்யாணம் ஆகுறது கிடையாது. பணம் இல்லாதவனும் கல்யாணம் ஆகாம இருக்கிறதும் கிடையாது. இவனும் கல்யாணம் அவனும் கல்யாணம் ஆகுது. ஆசைகள் தேவையில் அதிகமாக ஆக இதாகிடுது.
சில பேர் வெளிப்படையா கேட்கறவங்க உண்டா?
ஆ ம் ம்
ஐயா நான் வயசான ஆளு, எனக்கு பொண்டாட்டி இல்லை, இல்ல நான் வயசான ஒரு பெண்மணி, எனக்கு கணவர் இல்லை, என்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், வந்து சொத்துக்கு ஆசைப்படாத மக்களா இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்களா?
ம் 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 அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதாவது எப்படி கேட்டீங்கன்னா, இப்போ மேக்சிமம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜென்ஸுங்கள வீட்டோட மாப்பிள்ளையா வரேன்னு கேட்கறது இருக்கு. எனக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆகி போச்சு அப்படின்னு சொல்றது இருக்காங்க. ஆனால் லேடிஸ்ல போய் அந்த மாதிரி குறைய சொல்லி லேடிஸ் பொண்ணுக்கு சுயமாக கடைசி வரை உழைக்கணும் அவங்க எல்லாருமே. யாரு கையும் தெய்வம் எதிர்பார்க்கறதில்ல. சில லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வசதியா பாருன்னு சொல்லுவாங்க. நல்ல வசதியா பாருங்க அப்படி இருக்கிற மாதிரி அவன் செகண்ட் மேரேஜ் தான் கூட வசதியா பாருன்னு சொல்லுவாங்க.
ஐயா வயசானவங்களுக்கு நிறைய பேர் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஆமா,
அதுல வந்து வயசானவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க?
அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, செகண்ட் மேரேஜ் இருந்தாலும் இப்போ ஒரு எழுபத்தி ஒன்பதுல ஒரு பொண்ணு பேசி, எழுபத்தி ஆறுல ஒரு பொண்ணு பேசி, வன்னியர் பொண்ணு தான். அந்த பொண்ணுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இருபது முப்பது லைன்ஸ் கொடுத்தாச்சு. பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், அண்ணன் இருக்காரு. என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு தைராய்டு பிரச்சனை. இது மாதிரி ஓப்பனாக ஃபர்ஸ்ட்டு சொல்லிடுவோம். அவரை கூப்பிட்டு பையனை கூப்பிட்டு கேட்போம். என்னன்னு கேட்டால், எப்பா உனக்கு குழந்தை பிறக்க ஆசை இருக்கா, இல்லை குழந்தைக்கா கல்யாணம் பண்றியா? அப்ப என்ன சொல்லுவாங்க, சில பேர் இருக்கணும், சில பேர் இல்லைன்னுவாங்க. குழந்தை பொண்ணு இந்த பொண்ணு குழந்தை பிறக்க வாய்ப்பு கிடையாது.
ம்
ஏன்னா தைராய்டு பிரச்சனை, அதை மீறி குழந்தை பிறந்தாலும் பிறக்கலாம், அது கடவுள் செய்யணும்.
ம்
ஆனா அந்த மாதிரி ஆசை இருந்தா நீ இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணாத. அதே மாதிரி சில பொண்ணுகிட்ட அன்னைக்கு கேட்பேன், ஏம்மா உனக்கு குழந்தை பிறக்கிற வாய்ப்பெல்லாம் இருக்கான்னு. ஏன்னா இவன் என்ன பண்ணுவான்னா, குழந்தை பிறக்கிற ஐடியாவில் பண்ணி உண்மையை சொல்ல மாட்டான் இவனும் அவனும்.
ஆமா.
நம்ம ஃபர்ஸ்ட் உண்மையை கேட்டுடுவோம். உங்களுக்கு குழந்தை பிறக்கிற ஐடியா இருந்தால் இந்த பொண்ணு பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம்.
இப்ப ஆணுக்கு அதே மாதிரி சொல்லுவீங்களா? ஆண் சொல்லுவாரு, என்னால உடம்பு முடியாதுங்க, என்ன உடம்பு மட்டும் பாத்துக்கணும் அப்படி கேக்குறாங்களா?
ஆ அந்த மாதிரி கேட்கற ரொம்ப கம்மி தான். அந்த அந்த மாதிரி கேட்கற கம்மி தான்.
வயசான காலத்துல என்ன பாத்துக்கணும்னு சொல்லி கேக்குறவங்க.
அதாவது வயசான என்னை பார்த்துக்கணும்னு சொல்றேன்னா, அவங்க வந்து மேக்சிமம் பொருளாதார ரீதியா தான் பார்க்குறாங்க எல்லாருமே. பொருளாதாரம் தான் நிற்கிதுங்க வந்துட்டு. வயசானவங்களும் சரி, லேடிஸும் சரி, பையன் வீடும் சரி, அந்த வயசான தனி மரமா இருக்கிறப்ப அவங்க தனி மரம் கஷ்டமா இருக்குது. ஆனா பொருளாதார எதிர்பார்க்குறாங்க. யாருக்கு பொருள் எங்க இருக்கோ அந்த சைடு. அதான் பொருளாதார பொன்னாடி எதுக்கு வச்சிருக்கிறான், பொருளாதாரத்தை தாங்கி வச்சிருக்க மாதிரி. எங்க பொருள் இருக்கோ அங்க வர மாதிரி பாக்குறாங்க ஐடியா. ரெண்டு பேரும் வெளியே சொல்ல மாட்டாங்கண்ணா.
ஐயா இப்ப பொண்ணு டிமாண்டா இல்ல பையன் டிமாண்டா இப்ப இருக்கிறது?
இப்ப இருக்க சூழ்நிலை படிப்பு கம்மியானவங்களுக்கு கல்யாணம் ஆகும், ஆனா லேட் ஆகும். பொண்ணு இருக்குது இல்லைன்னு சொல்ற பேச்சு எல்லாருக்குமே இருக்கு, ஆனா கொஞ்சம் கம்மி தான்.
இப்ப படிச்சவங்களை எதிர்பார்க்கறாங்களா படிக்காதவங்களை எதிர்பார்க்கலாங்க? பெண்ணு இப்ப ஆண் ஆண் வந்து பெண்ணை பொறுத்தவரையில
அதாவது எல்லாம் பொம்பளை பசங்களுமே லேடிஸுங்க எல்லாம் ஒல்லியே லீனா விஜய் அஜித் மாதிரி. இந்த சைடு எடுத்தீங்கன்னா நயன்தாரா மாதிரி ஆசைப்படுறாங்க. இதுவே கால கல்யாணத்துக்கு காலதாமதத்துக்கு ஒரு காரணம்.
கலரை பார்த்து கல்யாணம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய அதுதான் அதிகம், நிறைய பேர் அதுதான்.
ஆ. இல்ல எனக்கு கருப்பா இருந்தாலும் பரவாயில்லைங்க, பொண்ணு வந்து கருப்பா இருக்கிறவங்க கல்யாணம் ஆகுது ரொம்ப கஷ்டமா,
அது ரொம்ப ரொம்ப கம்மி. அது இல்லை இல்லை கல்யாணம் ஆகும் கருப்பு ரேட் அவ்வளோதான் விஷயம்.
கொஞ்சம் லேட் ஆகுமா? வெள்ளையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேரா?
ஆனால் மேக்சிமம் எல்லாருக்குமே கலர் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ.
ஏன்னா முன்னாடிலாம் எம்ஜிஆர் படத்துல வந்து ஒரு அம்மாவை காட்டுறப்போ வயசானவங்கள காட்டுவாங்க. அப்போ என்ன பண்ண, பண்டாரி பையன் அம்மான்னு தெரியும். இப்போ இருக்கிற காலத்துல அம்மாவையும் பையனும் காட்டுறப்போ ஹீரோ மாதிரி காட்டுறாங்க. அது மனசுல பதிஞ்சு கொடுத்து எல்லாருக்குமே பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும்னு.
ஆ, ஆ.
அதுவே பாதி மனசுல ஜனங்கள் தாக்கமாகி போடுது. பொண்ணை ஒல்லியா இருக்கணும், அழகா இருக்கணும்னு. அதுவே பையனும் ஒல்லியா இருக்கணும், அழகா இருக்கணும். இதெல்லாம் கால தாமதத்தோட காரணம். நடைமுறை வாழ்க்கை வேற.
ஐயா இப்ப இப்ப ஒருத்தர் சம்பாதிக்கிற ஒரு பையனை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பாக்குறாங்க, மாப்பிள்ளைய, மாப்பிள்ளை எவ்வளவு குறைஞ்ச சம்பளத்துல எதிர்பார்க்கறாங்க?
ஆ குறைஞ்சபட்சம் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை நாற்பதாயிரம் சம்பளம்.
பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு.
அதுக்கு எல்லாம் மக்கள் எதிர்பார்க்கல. அவங்களும் கல்யாணம் ஆகுது.
ஆ
ஆனா மக்களுடைய கணிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபா,
ஆ ஆ
இருபதாயிரம் சம்பளம். இப்போ காலைல பார்த்துட்டு ஒரு பேசிட்டு வந்த ஒரு பையன், அந்த பையன் சம்பளமே பத்தாயிரம் தான்.
ஆ ஆ
ஓர கூட தான் வீடு, பக்கத்துல டிங்கர் கடை வச்சிருக்காங்க.
சரி. ஆ
நல்ல குடும்பம், ரெண்டு பையன். காலைல பார்த்து பேசிட்டு வந்தோம்.
ஆ
திருப்பி அடுத்த வாரம் அந்த பையனுக்கு செவ்வாய் தோசம் இது கோயிலுக்கு போறாங்க பண்ணிட்டு. ஆனால் எல்லாருக்கும் இல்லை இருக்கு. அதுல ஒரு சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
பொண்ணு விட சரி, பையன் விட சரி, யார் யாரும் குறை சொல்ல முடியாது. ஒரு சில எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது.
ஐயா அப்பா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் இருந்தா உடனே கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆஹா நாற்பதாயிரம்னா ஒரு லட்சம் உள்ளவங்களும் கல்யாணம் ஆகிறதே கிடையாது. ரெண்டு லட்சம் பாருங்களும் கல்யாணம் ஆகிறதே கிடையாது.
ஆ ஆ
இதெல்லாம் ஒரு காரணம்.
இப்ப பெண் வீட்டுல வேலைக்கு போகணும்னு எதிர்பார்க்கறாங்களா,
எல்லா பொண்ணு வீட்லயுமே பையன் வந்து வேலைக்கு போகணும்.
இல்ல சுய தொழில் பண்ணா போதும், பிசினஸ் பண்ணா பிசினஸ் பண்றவன யாரும் விரும்புறது இல்லை.
சுய தொழில ரொம்ப கம்மி தான், யாரும் விரும்புறது இல்லை விரும்புறது இல்லை. ஆனா மக்கள் அதுக்கேற்ற மாதிரி சில பேர் விரும்புவாங்க. என் பையன் பிசினஸ் கொடுக்குறவங்களும் சில பேர் இருக்காங்க. ஆனா நைன்டி பர்சன்ட் கம்மி தான்.
சேலரி ஸ்லிப்பு அப்புறம் ஐடி எல்லாம் கேட்கறவங்க இருக்காங்களா?
ஆ அதெல்லாம் இருக்கா. அதெல்லாம் நானே சொல்லிடுறது. அதெல்லாம் நானே ஃபர்ஸ்ட் சொல்லிடுவேன், ஏம்மா என்ன பிரச்சனை ஃபர்ஸ்ட்.
ஆ
ஏன்னா ஒரு பொண்ணு நம்மளால வந்து ஒரு பொண்ணு லைஃப் கெட்டக்கூடாது. அந்த கெட்டுச்சு நம்ம வாழ்க்கையில ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஆ
அதான் சொல்லுவாங்க, ஆயிரம் குற்றவாளி தப்பிக்க பண்ணலாம், ஒரு நிரபராதி மாட்டிக்கலாம்.
ம்
அந்த மாதிரி நானே சொல்லுவேன், அப்படி கேட்டுங்கம்மா பண்ணுங்க விசாரணை. நாளைக்கு என் பேரை குறை சொல்லக்கூடாது, நீங்களும் விசாரணை பண்ணீங்க, எல்லாமே கேளுங்க. கடன் இருக்கா கேளுங்க. கடன் அதிகமாக கல்யாணம் வாங்கி பண்ணாதீங்க. வீட்டு பேர்ல கடன் இருக்கான்னு கேட்டு கூட கேட்டு சொல்லுவேன். சில பேர் உண்மையை சொல்லுவேன், சில பேர் என்ன போன கல்யாணத்தை அப்புறம் பல பிரச்சனை வருது. அது உண்மையை சொல்லிட்டா பிரச்சனையே கிடையாது. அது ஏற்றுக்கூடிய பக்குவம் மக்களுக்கு வந்திருக்கு.
ஐயா இப்ப பொண்ணு வீட்டுக்காரங்க பை வீட்டுக்காரங்க ரெண்டு பேருமே உங்ககிட்ட வர்றாங்க.
ஆமா
ரெண்டு பேரையும் முகத்துக்கு முகத்துக்கு நேரா பேசுவீங்களா?
ஆ நேரு நேரம் பேசுவேன், நேரு நேரம் பேசு.
ஆ
அதுவும் பையன் திருப்பி நான் சொல்லுவேன், நம்ம நல்லா பாத்தியாம்மா, இல்லைன்னா என்ன சொல்லுவேன்.
ஆ
அப்புறம் திருப்பி வந்துட்டு பாருவேன். அதுக்கப்புறம் பையனையே கூப்பிட்டு கேட்பேன், காலைல அப்படிதான் ஒரு பொண்ணு முந்தாள் காமிச்சோம். இன்னைக்கு காலை திருப்பி போனோம். பையனை கூப்பிட்டு கேட்டேன், தம்பி அப்பா அம்மா சொன்ன நீ கல்யாணம் பண்ணியா, பொண்ணை பாத்தியான்னு கேட்டேன். என்னன்னு கேட்டான். இல்ல இல்ல பொண்ணு குண்டா இருக்குன்னு நாளைக்கு எங்க அப்பா சொன்னாங்க அம்மா கல்யாணம் பண்றான் தான் வேணாம்பா. அவன் சொன்னான், இல்ல உனக்கு இல்லை ஒரு அதே மாதிரி பொண்ணையும் கேட்டான். பொண்ணை பொண்ணு வீட்டு நல்லா வளர்த்துருக்கான் எந்த கிராமம்ல. அவன் என்ன சொன்னா, எங்க அப்பா அம்மா சொல்றது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு பொண்ணு, அப்ப பேசலாம். மத்தியானமே நேரம் உரம் கொடுத்தா வீட்டுக்கு போனோம், வீட்டு பொண்ணு வீட்டுக்கு போனோம், பேசணும், எல்லாம் பண்ணோம்.
பொதுவா வந்து பொண்ணு பாக்குறது கோயில்ல தான் அதிகமா பாக்குறாங்களா இல்ல ஹோட்டல்லைங்களா ஐயா?
இல்ல கோயில்ல நான் அதிகம் பார்க்கறது. நான் இங்க நம்ம மாடி வச்சிருந்தால மாடியில வர சொல்லிட்டு பொண்ணு பையனை காட்டுவேன். ஃபர்ஸ்ட் காட்டுறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்து ரெண்டு பேரும் பொறுத்து இருந்து இந்த குடும்பத்தை கூட பேலன்ஸ் ஊத்தம் நகை எல்லாம் எவ்வளவு கேட்பான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பொண்ணு பையனை காட்ட விட்டுருவேன்.
பொண்ணுக்கு அதிக நகை போடுறாங்களா இல்ல பையனுக்கு அதிகமா நகை போடுறாங்க?
இல்ல பொண்ணுக்கு நகை அதிகம் போடும், பொண்ணுக்கு நகை அதிகம் போடும்.
யாராவது ஒருத்தராவது பொண்ணு ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணாங்க, மொத்தமே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னவங்க இருக்காங்க.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நானே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய விஐபி எதுவுமே பண்ண வேணாம், அவரே கைவிட்டு இதெல்லாம் செலவு பண்ணார். பொண்ணு போகணுன்னு பொண்ணு பார்க்க போனாரு. அன்னைக்கு ஓட்டு வீடு பார்த்து என்ன பண்ணாரு, பொண்ணு வீட்டில் அப்பவே அஞ்சாயிரம் கையில் கொடுத்தாரு. நீ ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. அது மாதிரி சில பேர் இருக்காங்க. ஆனால் இந்த உலகத்துல நல்லவங்களும் இருக்காங்க, இல்லாமலாம் கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. செலவு பொண்ணு வீட்டு போய் பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்து பண்ணி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்குமா சாப்பு ஒரு ரெவனா நானே வண்டி வச்சு கல்யாணம் பண்ணி அந்த நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பத்து பர்சன்ட் நல்ல இருக்க தான் செய்யறாங்க.
பையன் வரும்போது உங்களை ப பொண்ணு பார்க்க வரும்போது பைக்கில் வந்தவங்க இருப்பாங்க.
ஆமா ஆமா
அதுக்கப்புறம் குடும்பத்தோட கார்ல வந்து நன்றி சொன்னவங்க இருக்காங்களா?
ஆ இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் நல்லா நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அதான் சொன்னேன், அதாவது ஜனங்க வந்து எல்லாத்துக்குமே இதுல யாரும் யாரும் குறை சொல்ல முடியாது. கல்யாணம் ஆகிட்டு வாசிரவாலாம் வாங்கி போறவங்க இருக்காங்க நிறைய பேர் அவங்க கிட்ட.
ஐயா இப்ப நீங்க ஜாதகமும் பாப்பீங்களா?
ஜாதகம் வந்து நான் ஓரளவுக்கு அந்த ரூட்ல நான் போறேன். ஜாதகம் பார்ப்பேன், ஜோசி எனக்கு எல்லாம் தெரியும். இது என்னன்னா ஒருத்தன் வந்து ஒரு சொன்னா ஒண்ணு செல்லுனால நீங்க எங்க ஜோசினா அது உங்க இடத்துல பாத்துங்க. இல்லைன்னா இங்க ஒரு ஜோசி இருக்காரு, ரெண்டு பேரும் ஒன்னா போய் பாருங்க. அப்போ ஒன்னா போய் பார்த்தா ரெண்டு பேரும் ஒத்து வந்துடும்.
சில பொருத்தம் இல்லைன்னா வெளிப்படையா சொல்லிட்டு வர ஐயா.
ஆமா ஆ ஐயா சொல்லிடுவார். பொறுத்தவரை வெளியே போய் ஐயா சொல்லிடுவார்.
இல்ல சில பேர் சொல்லுவாங்களா, எனக்கு பொண்ணு பிடிச்சிருங்க, பொருத்தம் இல்லைன்னா கூட பரவாயில்ல நான் கட்டிக்கிறேன்னு சொன்னவங்க இருக்காங்களா?
இல்ல அந்த மாதிரி இருக்காங்க. நான் அப்பவே சொல்றேன், இது வாழ்க்கை பிரச்சனை. இதுல வந்து ஒரு செல்போனு கடைக்கு நாலு கடைக்கு விசாரிக்கிறோம். அந்த மாதிரி வாழ்க்கை பிரச்சனை பொறுத்தெல்லாம் விட்டுடுங்க. ஏன்னா சில சாங்கியங்களை மாற்றவே முடியாது. கல்யாணத்துல ஒட்டி போன விஷயம் எல்லாம் வந்து ரஜி பொறுத்த இந்த மாதிரி அதுக்கு தான் பொருத்தமே எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி மக்கள் சொல்லுவான்னு தான் அந்த ஒரு காரணத்துக்கு தான்.
அவ்வளவு பொருத்தம் எழுதி வச்சிருக்கீங்க.
ஆமா, இதை பார்த்து அப்படியே பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ லஜ்ஜி பொருத்தம் அது என்ன ஐயா இருக்கு?
இது இந்த பொருத்தை பார்த்து பண்ணிக்கலாம் ஐடியா வச்சிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன என்ன ஐயா இதெல்லாம் சொல்லுங்க ஐயா ஒவ்வொன்றா.
ரெண்டு அங்கே போட்டுருக்காங்க கொஞ்சம் அது அதாவது இந்த இந்த அஞ்சு பொருத்தம் தான் பண்ணிக்கலாம். இந்த
என்னென்ன பொருத்தம் ஐயா?
ரஜ்ஜி, யோனி, காசி இது நம்ம தான் பொருத்தலாம் பண்றது. அதுக்கப்புறம் இதுல இருந்து செவ்வாய் தோசை இல்லைன்னு நம்மளே சொல்லியிருக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு வந்து தெளிவாக சொல்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிட்டோம். அந்த ரட்சியில பொறுத்த செவ்வாய் தோசை கிடையாது.
அப்போ இந்த மாதிரி பார்த்தா ஒரு மக்கள் என்ன நம்ம தெளிவு சொல்றப்ப அவங்க என்ன பண்ணாங்க, சரின்னுறாங்க.
ஐயா இப்ப இந்துவா இருந்தா கோயில்ல போய் பார்க்கலாம் பொண்ணை.
ஆமா,
ஆஹ் இப்ப மத்த மதத்துக்காரங்கள
சர்ச்சில் போய் பார்க்கறது.
இஸ்லாமியரா இருந்தா
அவங்க அவங்க வந்து பொது இடத்துல பார்க்கறது.
ஆஹ் பொது இடம்.
ம், பொது இடத்துல பார்க்கறது. இப்போ நம்ம மாடி மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே
இல்ல பொதுவா எங்க மக்கள் பாக்குறத விரும்புறாங்க? ஒரு பொண்ணு பாக்குறதோ பையன் பாக்குறதோ?
இப்போ நம்ம இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு டோட்டலாக இங்கே மாடியில் வர வச்சிருக்கிறேன். அங்கே வர வச்சு காமிச்சு ரெண்டு பேரும் அஞ்சு அஞ்சு பத்து சேர் போட்டு இப்படி போட்டு ரெண்டு பேரும் பேசி காமிச்சு விட்ருவேன்.
ஒரு ஊரே வந்த மக்கள்லாம் இருக்காங்களா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம். அதெல்லாம் ஒரு பொண்ணு பார்க்க போறப்ப குறைஞ்சபட்சம் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வந்துட்டாங்க.
ஆ
அதனால இந்த மாதிரி நான் மாற்றம் கொண்டாத காரணம் இந்த ஒரு காரணம் தான்.
ஆ
ஒரு பொண்ணு பார்க்க போறப்போ அந்த பொண்ணு வீட்டுல போய் பார்த்து பேசின அவ்வளவுதான்.
ம்
அந்த பையன் வீட்டுக்காரன் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வண்டியில கூட்டு வந்துட்டான். அப்பா அம்மா எல்லாரும் அந்த தெருவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒரு பாதிப்புனால தான் யாரையுமே அங்கே போய் பொண்ணு வீட்டுக்கு கூட்டும் போறது.
ஆ
இங்க மாடியில வர வச்சு ரெண்டு பேரும் பேச வச்சு பிடிச்ச அர்த்தம் பண்ண சொல்றது காரணமே. அதை மாத்திட்டேன்.
அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லையில போய் பேசுறது, வீட்டுல போய்.
ஆமா, பிடிச்சி போச்சு அப்புறம் பேசுங்க பண்ணுங்க அப்படின்னு மாத்திட்டாங்க.
ஆ ஐயா இப்ப ஒன்ஸ் ஒருத்தருக்கு பிடிச்சி போச்சு பொண்ணு, இப்போ உங்களுக்கு உடனே அமௌண்ட் கொடுப்பாங்களா இல்ல கல்யாணம் தப்பு கொடுப்பாங்களா?
ம், போயிட்டு வரப்போ செ- செலவு காசு கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. சில பேர் வந்து கொடுப்பாங்க, சில பேர் கொடுப்பாங்க, சில பத்திரிக்கை வைப்பாங்க, சில பேர் பத்திரிக்கை வைக்காம போயிடுவாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படல, நம்ம கடமை நம்ம செஞ்சுட்டு போறோம்.
ஒரே குடும்பத்துல அஞ்சு பேருக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறீங்களா?
ஒரே குடும்பத்துல மூணு பேர் பண்ணியிருக்கு.
ஆ எங்க அண்ணனுக்கு நீங்க தான் பண்ணீங்க, நல்லா இருக்காரு.
ஆமா, அந்த மாதிரிலாம் சொல்றேன். நிறைய பேர்
எங்க தம்பிக்கு நீங்க தான் பண்ணிக்கிறீங்க, எங்க தங்கச்சிக்கு நீங்க தான் பண்ணணும்.
நிறைய அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஜாதகம் இருக்கு, நிறைய பேர் அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ எவ்வளவு ஜாதகம் வச்சிருப்பீங்க ஐயா உங்க கையில?
இந்த பத்திரிக்கைலாம்
இப்ப இன்னைக்கு இப்ப வரன் எவ்வளவு இருக்குது?
அவங்க அது ஜாதகம் எப்படி பார்த்தாலும் ஆயிரக்கணக்கு மேலதான் இருக்கும்.
ஆ இங்க வந்து ஃபெயிலியர் ஆகி போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம், தொண்ணூறு பர்சன்ட் அதுதான். அந்த ஒரு காரணத்துக்கு தான் இந்த மாதிரி செய்யறதே காரணமே.
ஆ
ஏன்னா ஃபெயிலியர் வாய்ப்பு வரக்கூடாதுன்னு தான் ஒரு ஒரு ட்ரிப்பை நம்ம கேட்கறத பொண்ணு பிடிச்சா பையனை பிடிச்சா ஜாதகம் பொறுத்த இருக்கா நகை என்ன எதிர்பார்க்குறீங்க, பத்து சவரமா இந்த குடும்பம் செட் ஆகும், இருபது சவரமா இந்த குடும்பம் செட் ஆகும், ஐம்பது சவரமா அந்த மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
பொண்ணுக்கு என்ன வயசாயிருந்தா உடனே கல்யாணம் ஆயிடும் ஐயா?
பொண்ணுக்கு வந்து
இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ளவா, இல்ல இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ளவா, இல்ல முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளவா? பெண்ணுக்கு எந்த வயது இருந்தா உடனே ஈ மாதிரி முடிச்சுக்குவாங்க?
அதாவது பெண்களை பொறுத்தளவுக்கு சின்ன வயசு முடியுது. அதாவது ஜாதகம் ஆசைகள் இதெல்லாம் நிற்க தடுக்குது. இன்னொரு என்ன காரணம் கேட்டீங்கன்னா பொருளாதார ரீதியும் தடுக்குது. சில பேர் என்ன பண்றாங்க, பொண்ணு அழகா இருந்தா போதும் சொல்றாங்க, அப்போ உடனே முடிஞ்சுது. ஆனா யாருமே உள்ள இருக்க விஷயம் சொல்ல மாட்டாங்க வெளியே. அதான் பெரிய பிரச்சனை. பையன் வீட்லேயும் சரி பொண்ணு வீட்லேயும் சரி, நம்மளா கேட்டு கேட்டு வாங்குறப்ப தான் அது முடியுது. ஆனா நீங்க சொன்ன பிரகாரம் உடனே கல்யாணம் முடியுதுன்னு சொன்னா தேவையில்லை குறைச்சா உடனே முடிஞ்சிடும் கல்யாணம், எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது.
என்ன வயசு எதிர்பார்க்கறாங்க பொதுவா பொண்ணுக்கு? இந்த வயசு இருந்தா ஓகேங்க எனக்கு அப்படின்றவங்க.
எல்லா பையன் வீட்டுக்காரனுமே குழந்தை பிறக்கணும்னு ஆசை, சின்ன வயசா எதிர்பார்க்கறாங்க.
அதாவது ஒரு இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு முப்பது இதுக்குள்ளனா கொஞ்சம் உடனே கல்யாணம் ஆயிடும்.
ஆனா இன்னைக்கு வந்து பாருங்க, இதுதான் டார்கெட்.
ஆ
எல்லாமே ஒரு பொண்ணு வீட்டுக்காரன் இந்த இந்த ரேஞ்சில் தான் எதிர்பார்க்கறாங்க.
என்னென்ன என்ன ஐயா அது?
இங்க பாருங்க.
ம் ஒன்னா பற்றி சொல்லுங்க ஐயா.
ம் சரி.
ம்
பார்க்க வேண்டாம். ரெண்டு வயசு மூணு வயசு வித்தியாசம் தான் பார்க்கணும்.
ஆ சரி.
ரெண்டாவது படிப்பு, ஒரு டிகிரினா பிஹெச்னா ரெண்டு டிகிரி, ஒரு டிகிரினா ரெண்டு டிகிரி மாதிரி பார்க்கணும். வயசு வித்தியாசம் ஆறு வயசு, உயரத்தை பார்க்கணும், ஹைட்டை பார்க்கணும். மேக்சிமம் அஞ்சு வயசு வித்தியாசம். அதுக்கப்புறம் கிறிஸ்துவருக்கு சிஎஸ்சிக்கு அதெல்லாம் பார்க்கணும் அவசியம் கிடையாது, முஸ்லீமுக்கு கிடையாது. மறுமணக்காக ஜாதியை பார்க்க வேணாம். இந்த மறுமணம் இதெல்லாம் ஜாதியை பார்க்க நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா அப்பதான் கல்யாணம் கிடைக்கும், பொண்ணு கிடைக்கின்றது.
ஐயா, எவ்வளவு மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க திருமணம் செஞ்சு வைப்பீங்க?
மாடு நிறைய பேர் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தோட ஒரு பொண்ணு மாட்டு பேசுகிறேன், பாண்டிச்சேரியில் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அந்த பொண்ணு ரெண்டு கால் தாங்கி நடக்கும். இந்த பையன் கூட ஒரு பையன் பேசியிருக்கிறேன். அன்னைக்கு அடுத்த மாதம் முடிஞ்சிடும். போன மாதம் முந்தின மாதம் தான் கிருஷ்ணகிரி பொண்ணு பையன், திருமலாயில் பையன். இந்த பையன் கால் தாங்கி அவன் வீடியோ எடுத்து அமிச்சு பொண்ணுக்காரங்க அந்த வாய் பேசாது, பேசி முடிச்ச கல்யாணம் முடிச்சு திருமலை தான் கல்யாணம். நிறைய பேர் மாட்டுது, என்னால் முடிஞ்சு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் உதவி பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஐயா, இப்ப இந்த திருமண தகவல் மையம் பொறுத்த வரையில ஆஹ் புண்ணியமா இல்லாட்டி பாவமா சாபமா?
கண்டிப்பா புண்ணியம் தான். ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு ஈக்குவல் கல்யாணம் புண்ணியம் தான்.
சில பேர் சொல்லுவாங்க எல்லா இடத்துலயும் வியாபாரமாவே இருக்குதுங்க, உங்களுக்கு மட்டும் இது எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு கேட்டிருக்காங்களா?
அதில் மாற்றமே இல்லை. ஆமா, அது நிறைய பேர் கேட்குறாங்க கேட்குறாங்க நிறைய பேர் அது மாதிரி கேட்குறாங்க. கேட்காத ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் சொன்னேன், எல்லாம் இறைவன் செயல், நமக்கு வந்த வரைக்கும் போதும்.
சில பேர் வந்து பெரிய ஆபீஸ்லாம் போட வேண்டியதானே ஐயா அப்படின்னு.
அதெல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம இதுவே போதும். நிறைய ஆஃபீஸ் சொன்ன இவ்வளோ ஃப்ரீயாக செய்ய முடியாது. அப்போ அதிகமாக கலெக்ஷன் துட்டு வர மாதிரி ஆகிடும். அதனால இதில் ஃப்ரீயாக பண்ணுறேன்.
மீடியேட்டர் கீடியேட்டர் யாரும் கிடையாது, நீங்க டைரக்ட் தான்.
டேரக்ட் தான் மீடிட்டும் வருவாங்க. சில பேர் ஆயின்ஸ் கொண்டாடுவாங்க, அவங்ககிட்ட கொடுக்குறது.
ஐயா, இப்ப பொண்ணு வீடு வந்து மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. பையன் வீட்டுல பொண்ணுகிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க?
அதாவது எல்லாருமே வேலைக்கு போகணும், பொண்ணை நல்லா செய்வாங்களா, பொண்ணுக்கு சொந்த வீடுகன்னு எதிர்பார்க்குறாங்க. அது ஒரு
பையன் வீட்லயும் சொந்த வீடு எதிர்பார்க்கறாங்க, பொண்ணு வீட்லயும் எதிர்பார்க்கறாங்க.
பையன் வீட்டில் வந்து இப்போ பொண்ணு வீட்டில் சொந்த வீடு இருக்கா, என் பையன் போய் ரெண்டு நாள் தங்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி சில கேரக்டர். சில பேர் அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்றவங்களும் உண்டு. எனக்கு பொண்ணு கிடைச்சா போதுன்ற மாதிரி உண்டு.
முதல் பையனுக்கு ஈஸியா கல்யாணம் ஆகுமா இல்ல கடைசி பையனுக்கு கல்யாணம் ஆகுமா வீட்டுல?
அதாவது எல்லாருக்குமே கல்யாணம் தான். ஜாதக விஷயத்துல வந்து நிக்கிறதுனால கொஞ்சம் சிக்கலாயிடும்.
ஆ ஆ ஆ ஆ ஜாதக விஷயம். ஆ
ஜாதகத்துல நிக்கிற ராகு கேது இருக்கும், செவ்வாய் தோசை இருக்கும்.
ஆ ஆ ஆ இல்ல ஐயா, இப்ப ஜாதகம் தான் மெயினாவா?
இந்துக்கள் கலாச்சாரத்துல ஜாதகம் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ ஆ ஆ
ஜாதகத்துல வந்து இருந்தா மட்டும் பண்ணிடுவோம்னு சொல்ல, பொருளாதார ரீதியா ஒன்று தடுக்கும். அது யாரும் யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க.
பையனுக்கு இவ்வளவு சம்பளம்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிடுவாங்க. கடைசியில பார்த்தா பாதிக்கு பாதி கூட இருக்காது.
அதை தான் அதுதான் நம்ம சேலரி செட் வாங்க சொல்றோம் எல்லாத்தையுமே.
ஆ ஆ
யாரா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் போனாலும் எல்லாம் பார்த்து விசாரணை பண்ணி பண்ண சொல்ற காரணமே தான். சேலரி செட்டுங்க, சொந்த வீடா கேளுங்க, ஜாதியான்னு கேளுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில ஒரே ஒரு சாய்ஸ் தான். அந்த ஒரு சாய்ஸை கிளீனா பேசுங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசம் அதாவது சொல்லுவாங்கல்ல, ஆயிரம் பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ண சொல்லுவாங்கல்ல, ஆயிரம் பொய்யெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
அந்த காலத்துல கிராமத்துக்கு போறப்ப மாட்டு வண்டி இருக்க நடந்து போற ஆயிரம் முறை போய் சொல்லி அதை சொல்லி என்னாச்சு கால போக்கல ஆயிரம் முறை போய் ஆயிரம் போய் ஆயிரம் பொய்ன்னு ஆகி போச்சு. ஒரு பொய்க்கே பிரச்சனையா இருக்கு. ஆயிரம் பொய் சொல்ல முடியுமா? நிதானமா பார்த்து பண்ணாங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். கண்டிப்பா எல்லாரும் கல்யாணம் உண்டு, எல்லாரும் மாற்றமும் கிடையாது. ஆனா உண்மையை
ஒரே ஆண் ஐந்து கல்யாணம் ஆறு கல்யாணம் பண்ணவர்லாம் இருக்காரா?
ஆனா நம்ம கிட்ட அந்த மாதிரி கிடையாது. நான் இருந்தா அந்த மாதிரிலாம் கிடையாது.
அதிகபட்சம் மூணு கல்யாணம்.
மூணு கல்யாணம் பண்ணவங்க இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க.
இப்போ வயசானவங்களுக்கு கல்யாணம் ஆகுறது மறுமணம் என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமா எப்படி?
இல்ல எல்லாருக்கும் கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கு. தேவைகள் அதனால தான் பிரச்சனை வர்றது. பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் தேவைகள் அதிகம், எதிர்பார்ப்பு அதிகம், அழகு எதிர்பார்ப்பு அதிகம். அதனாலே நிக்கிறது காரணம். தேவைகளை குறைச்சிட்டா எல்லாரும் கல்யாணம். தன்னை அறிந்தால் கண்டிப்பா கல்யாணம் உண்டு.
குண்டா இருக்கிறவங்கள விரும்புறாங்களா பொதுவா?
ஆ பசங்க எல்லாருமே ஒல்லியா இருக்கும் தான். பையனும் அப்படிதான், அஜித் மாதிரி தான், பொண்ணு நயன்தாரா மாதிரி தான். அவங்க குண்டா இருக்கவங்களும் கல்யாணம் ஆகுது, இல்லாம கிடையாது. குண்டா இருக்க பொண்ணு விரும்புற உண்டு. கருப்பா இருந்தாலும் கல்யாணம் ஆகும், எல்லாருக்குமே கிடையாது. ஒரு சுத்தி வர்றப்ப கண்டிப்பா அவங்களுக்கு கல்யாணம் உண்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒத்துக்க மாட்டாங்க. ரெண்டாயிரம் ரவுண்டு மூணாயிரம் நாலாயிரம் ரவுண்டப்போ பரவாயில்ல பொண்ணு கிடைச்சா போதுன்ற மாதிரி வந்துருவாங்க. பையன் அம்மா அப்பாவும் சொல்லிடுவாங்க, எனக்கு பொண்ணு கிடைச்சா போதுங்க.
பொண்ணோட அப்பா தண்ணி அடிப்பாரான்னு கேட்டவங்க இருக்காங்களா?
இல்லை அந்த மாதிரிலாம் கேட்டது கிடையாது.
பையன் தண்ணி அடிப்பாரான்னு கேட்பாங்களா?
அதெல்லாம் நானே சொல்றேன், குடிச்சா வேணாம் கொடுக்க வேணாம் பொண்ணு, வேற யாருமே கிடையாது. நானே வேணாம், நானே வாய்ப்பு இல்லைல்ல, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
குடிகாரர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
குடிக்கிறனால ஒரு பொண்ணு லைஃப் கெட்டு போச்சு, நம்ம என்ன பண்ணி நம்ம அக்கா தங்கச்சி கட்டி கொடுப்போம், நம்ம அக்கா தங்கச்சியை கட்டி கொடுப்போம் சொல்லுங்க பார்ப்போம். முடியாது. அதனால தான் அதுதான் நானே சொல்லி, அதாவது சில பேர் உண்மையை சொல்லப்ப தப்பு கிடையாது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி சரி பரவாயில்ல அப்பா அம்மா ஜீரணிச்சுன்னா கட்டிக்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேணான்னு விட்டுருவாங்க.
ஐயா சில பேர் சொல்லுவாங்கல்ல, நாங்க கூட்டு குடும்பம் தான் இருக்கணும், தனி கொடுத்தாலாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்க கூட தான் இருந்தா அவனை கடைசி வரையும், என் பையனை தனியா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா?
இல்ல அதான் சுத்தி வந்து கடைசி என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி சண்டை போட்டு ரெண்டு பேரும் தனி கொடுத்து போவாங்க கடைசியா வந்துட்டு.
ம்
ஏன்னா எதுக்காக கல்யாணம் பண்ற நோக்கமே என்ன, ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
அந்த நோக்கமே கெட்டு போறது இல்ல. இன்னைக்கு வந்து கூட்டு குடும்பம்னு சொல்றது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, புருஷன் மடி வாழ்ந்தாலும் கூட்டு குடும்பம் ஆகிப்போச்சு.
ஆ இல்ல ஒருத்தராவது நான் இப்படிதான் இருக்கணும் பையன் அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்களா?
புருஷன் மடி
ரூல்ஸ் பேசுறவங்க.
ஆ அது நிறைய பேர் இருக்காங்க, சம்மந்தெல்லாம் பேசுவாங்க. நம்ம இன்னைக்கு இருக்க மார்க்கெட் நிலவரத்தை சொல்லுவோம். அப்புறம் கடைசியா சுத்தி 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 வந்து ஒரு அப்பா அப்படியே பேசுறேன், பையன் அப்பா என்ன சொல்லியிருக்கிறேன், அவர் பழைய ஸ்டைல பேசுவார். அப்படி ஒண்ணு ஒண்ணு சார் நீங்க வர வரைக்கும் பையனுக்கு கல்யாணம் லேட் ஆகும் சார், நீங்க கம்முன்னு வருவாங்க, உங்க பையனை வர சொல்ல நான் பேசி கல்யாணம் முடிச்சு கொடுக்குறேன் அப்படி சொல்றது.
கல்யாணம் சம்பந்தப்பட்ட மக்கள் வராம யாருக்கும் நீங்க வந்து பேசி முடிக்க மாட்டீங்க. அப்பா அம்மா சொல்லுவாங்கல்ல, நான் தாங்க நாங்க தாங்க முடிவு பண்ணோம், பையன் நாங்க சொல்றது,
ம் ஆ அந்த அந்த வேலையை கிடையாது அப்படின்னா நான் வேணான்னு சொல்லிடுவேன்.
பையனை கம்பல்சரி வர வைப்பீங்க.
பையனையும் பொண்ணையும் ரெண்டு பேர் பிடிச்சிருந்தா மட்டும் தான் அந்த கல்யாணம். இவன் போட்டோ பாயிட்ட பார்த்து ஜாதகம் பார்த்து அந்த மாதிரி அதை நான் சொல்லியே சொல்லுவேன்.
இல்ல நான் சொன்னாலே ஓகே பண்ணுவான் என் பையன்.
ஒரு சின்ன குழந்தை வரும், அந்த குழந்தை ஒரு செல்போன் வாங்குன்னு சொல்லுவேன். அது வாங்க பண்ண வாங்க முடியாதுன்னு அது அதே தான் வாழ்க்கை. இருபத்தஞ்சு வருஷம் வளர்த்து ஆளாகிற பையனை அந்த பொண்ணு அவனுக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்கணும். நம்ம இந்த பொண்ணை கட்டின பையனை ஏன் அந்த செய்ய மாட்டேன்னா அப்புறம் சரிங்க சரிங்க நீங்க சொல்றது. ஏன்னா நிறைய கல்யாணம் அப்பா அம்மா பேசி கேட்டு ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கு.
நாங்களே முடிவு பண்றோம் நாங்களே முடிவு பண்றோம்னு சொல்லி இவங்க எடுத்த முடிவு.
நிறைய பேர் அந்த மாதிரி ஏகப்பட்ட கல்யாணம் நடந்திருக்கு. அது மாதிரி நான் சொல்லியும் சொல்லியிருக்கிறேன். அதான் நான் சொல்லி நேரடி நானே பாதிக்கப்பட்ட ஒரே ஒரு காரணம் தான், பையனுக்கு பொண்ணு பிடிச்சா கல்யாணம் பண்ணும், பொண்ணு பையனை பிடிச்சா கல்யாணம் பண்ணும். இது இல்லைன்னா ஆயிரம் இடம் இருக்குது. ஆனா எந்த காரணம் அப்பா அம்மா சொல்லி கல்யாணம் பண்ண வேணாம். பொண்ணு பையனை பிடிச்சிருக்காப்பா சொல்லு, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது.
ஐயா பொண்ணு பார்த்துட்டு போறாங்க, ஓகே ஆயிடுச்சு.
ம்
இப்ப பையன் வீட்டுக்கு போறாங்க, வீடு ரொம்ப சின்னதா இருக்குது, கலீஜியா இருக்குது.
ம் இல்லை ஃபர்ஸ்ட் அதுதான் எல்லாம் சொல்லிடுறேன்.
ஐயா வீடு எனக்கு செட் ஆகலன்னு சொல்லி.
இந்த ஒரு காரணம் தான் ஃபர்ஸ்ட்டே சொல்லி. யார் யார் பொருளாதார ரீதியா இது கல்யாணம் வந்து பத்து சவரம் போடுறவனுக்கு அவங்க ஒரு கேட்டகரி, இருபது சவரம் கேட்டகரி, வாடகைன்னு ஒரு கேட்டகரி, ஐம்பது சவரம் ஃபர்ஸ்ட்டு சொல்கிறேன்.
ஆமா ஆ
என்ன எதிர்பார்க்குறீங்களா? எனக்கு பத்து சவரம் போதும், அவங்க தகுந்த அப்படி சொல்லிடுறேன். அப்போ ஃபெயில் ஆகிறது வாய்ப்பு கிடையாது.
இல்ல வீடு போய் நான் பார்த்ததுக்கு அப்புறம் முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட்டு ஃபில்டர் பண்ணி சொல்லிவிடுவோம் எல்லாமே. அப்போ என்னன்னா யாருக்கு அலைச்சல் குறையும்.
ஆ
இப்போ என்ன ஒரு அலைன்ஸ் பார்க்கணும், தாம்பரத்துக்கு போகிறோம், ஒரு பையன் வீட்டுக்காரனை கூப்பிட்டு போகிறோம், ஒரு மூணாயிரம் செலவு பண்ணி கொண்டு போகிறான்.
ஆ
நஷ்டம் பையன் வீட்டுக்காரன் தான் நஷ்டம்.
ஆ
அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிட்டா பிரச்சனை கிடையாது பாருங்க. அதனால ஃபர்ஸ்ட் எல்லாம் சொல்லி இப்படி தான் இருக்கும் வீடு, ஆஷ் போட்ட சொல்லி வீடு, பையன் வீடு இப்படி தான் இருக்கும், பொண்ணு வீடு இப்படி தான் இருக்கும்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வாய்ப்பு எதிர்பார்ப்புலாம் குறைஞ்சிடும்.
அதாவது இங்கே தெளிவாகிட்ட பிறகுதான் போவீங்க.
ஆ சரி, ஆ அதுதான் முதல் டார்கெட்டே அதான்.
ஆ ஆ ஆ
அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் கண்டிப்பா அது மேக்சிமம் எண்பது பர்சன்ட் முடியும் கல்யாணம்.
ம் ஐயா இதை பார்க்கக்கூடியவர்கள் திருமணத்துக்காக பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க, பையனை பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களுடைய அனுபவம்?
கண்டிப்பா எல்லாருக்கும் எல்லாமே பொண்ணுக்கும் பையனுக்கும் எல்லா மனமும் உண்டு, வாடகை வீடு சொந்த வீடு எல்லாருக்கும். ஆனா தன்னை உணர்ந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். பையனும் சரி பொண்ணும் சரி, வாழ்க்கையில ஒரே ஒரு சாய்ஸ் தான். அந்த இதை வந்து நல்லபடியா பண்ணா நல்லபடியா இருக்கலாம், சிறப்பாக வாழலாம்.
ஐயா சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகமே பார்க்க மாட்டாங்க, பொண்ணு ஓகேங்க அதெல்லாம் எதுவும் பார்க்க வேணாங்க அப்படின்னு டைரக்டா போனவங்க இருக்காங்களா?
அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ஆ
ஏன்னா நம்ம இந்துக்கள் கலாச்சாரம் ஜாதின்றது இது ஜாதகம்னு உள்ள ஒன்றி போன விஷயம்.
ஜாதகம்.
அது யாராலும் யாரும் மாத்திக்க முடியாது.
ஆ
அதை விட்டு வெளியே வர்றது எல்லா மதத்துக்காரங்களுமே ஜாதகம் பாக்குறாங்க, ஆனா வெளியே சொல்றது கிடையாது.
ஆ ஆ.
பாக்குறாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஐயா அஞ்சு ஜோசிக்காரங்கிட்ட கேட்டவங்களாம் இருக்காங்களா?
ஆ ஆ இருக்கு. அதெல்லாம் ஒருத்தர் ஃபெயிலர்னா ஒருத்தர் ஓகே, ஒருத்தர் ஓகே. அதனால தான் நான் சொல்றது பொருத்தம் பார்த்து நானே சொல்லிடுறேன்.
ஆ
இப்போ ஜோசியரை பாரு, ரெண்டு பேரும் ஒரே ஜோசியரை பாருங்க.
ஆ
அப்ப அவர் சொல்லுவாரு, அதே மாதிரி நினைப்பாக்குறாங்க, ஓகே ஆயிடுது,
அங்கேயே ஒருவேளை ஓகே அவ்வளோதான், ஃபில்டர் அவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ ஐயா இப்போ நம்மளுடைய சன் ஸ்டார் திருமண தகவல் மையம் தொடங்கியதின் நோக்கம் என்ன?
நோக்கம் என்னன்னா, நேரடியாக நானே பாதிக்கப்பட்டேன். அக்கா அந்த அஞ்சு பேர் சொன்னல உங்களுக்கு. அதாவது நாங்களே சாப்பாட்டு கஷ்டப்பட்டு ரொம்ப இல்லை, நாலு பேர் அக்கா தங்கச்சிங்க. எங்களுக்கு அப்பா கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ண முடியுமான்னு கேள்விக்குறி. கடை எனக்கு ஆரம்பத்தில் எதனா ஒன்று செய்யணும்னு ஆசை இருந்தது. அது இது நல்லா இந்த ஆயுதம் அதை எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்ட பண்ண நிறைய பேருக்கு நான் சொல்லியே சொல்றது, காசு எல்லாம் ரெண்டாவது பிரச்சனை, உங்களுக்கு பிடிச்சா பண்ணுங்க. நேற்று அப்படி தான் ஒரு திருநெல்வேலி ஒரு அம்மா பேசுனாங்க, செகண்ட் மேரேஜ் பொண்ணு தான். உடனே அந்த பையன் அப்பயே வந்தான். அவனுக்கு அப்பயே கூட அந்த அம்மா என்ன சொன்னாப்பா, ரொம்ப பார்த்து என்ன சொல்லாம கடவுளுக்கு சொன்னான். அந்த மாதிரி கேட்டாங்க, எவ்வளோ காசு வேணும்னு கேட்டாங்க. நீ முடிச்சுட்டு பத்திரிக்கை எனக்கு கொண்டாமான்னு. பையன் திருநெல்வேலி, பையன் வந்து சென்னையில் இருக்கான், பொண்ணு திருநெல்வேலி. நீங்கள் நான் பேசுறீங்களா? ஆ இதான் சொன்னாலும் நிறைய பேர் நடக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முயற்சி பண்ணி செஞ்சால் எல்லாருக்கும் எல்லாம் உண்டு.
போன்ல டார்ச்சர் பண்ற குரூப் எல்லாம் இருக்குது ஐயா.
இல்லை அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆஹ் எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு போன் அடிச்சிருவாங்க.
அந்த அடிப்பாங்க. அதெல்லாம் வந்து அதாவது அவங்க தேவை, ஆ அதே தான் அவங்க தேவையை வந்து வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை.
அன்பு தொல்லை. ஆ
ஐயா இருக்கிறாரு, அந்த மாதிரி வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலை வந்து நம்ம கிட்ட வருவாங்க. நம்ம போய் அவங்கள மூஞ்சி காட்டினா பிரயோஜனம்.
ஆ
நம்ம பிள்ளைங்களை நம்ம சொல்ல முடியுமா? அந்த மாதிரி அவங்க எல்லாருக்குமே தேவை இருக்கு.
ஐயா சில பேர் சொல்றாங்கல்ல, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பையனுக்கு வந்து யோகா இருக்குதுன்னு சொல்லிட்டு பையன் வேலைக்கே போயிருக்க மாட்டான், பையன் ஏதோ வேலை வேலை பார்க்குற மாதிரி செட்டிங் பண்ணிடுவாங்க, பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ம் ஆமாம். ம் இல்லை அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் வாங்கி பாருங்கன்னு சொல்ற காரணமே.
அந்த மாதிரி ஆனதுண்டா?
அவங்க என்னென்ன கம்பெனி கம்பெனி ப்ரூஃப் வாங்கிப்பாரு, சர்டிஃபிகேட் வாங்கிப்பாரு, எல்லாம் பாஸ் வரும். அந்த ஒரு காரணம் தான். வீடு லோ வீட்டு பேர் லோன் இருக்கான்னு கேட்க சொல்றோம். நம்ம சொல்றோம் வீட்டு பேர் லோன் இருந்தால் கேளுங்க, தப்பு. நீங்களும் உண்மையை சொல்றேன்னு பையன்கிட்ட சொல்லிடுறோம். ஏன்னா ஒரு பொண்ணுகிட்ட மறைக்காம வந்து நீ எல்லாம் கடனை கட்டி அந்த பொண்ணு கஷ்டம் தானே. நான் நிறைய நானே பாதிக்கப்பட்ட ஒரே ஒரு காரணத்துக்கு தான் எல்லார்ட்டையும் உண்மையை சொல்லுங்கன்னு சொல்றது. உண்மை கசக்கும், ஆனா கரெக்டாக நல்லா இருக்கும். ஏன்னா லைஃப்ல ஒரே ஒரு சாய்ஸ் தான். அந்த ஒரு சாய்ஸ் நல்ல முறையில் போனால் எல்லாம் சிறப்பாக வாழலாம். ஆனால் உண்மையை சொல்
ஐயா வந்து சன் ஸ்டார் அப்படின்ற ஒரு திருமண தகவல் மையம் வச்சு நிறைய மக்களுக்கு சேவை பண்றாரு. ஐயாவை வெளி உலகத்துக்கு காட்டுவோன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு எடுக்கப்படுகிறது. இதை பார்க்கக்கூடிய மக்கள் உங்களை எப்ப தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லுங்க.
காலையில் ஒன்பது மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும். இன்னொன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆ சொல்லுங்க.
இந்த ராஜி எப்போ மொழி தான் எப்போ நம்ம போட்டோம்,
நம்ம போட்டு ஒரு நாலு வருஷம்.
நாலு வருஷம் ஆச்சு. பல தரப்பு போனு என்னை உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது ராஜ் வெப் தான். அவங்க தான் பண்ணி என்னை பண்ணி ரொம்ப பண்ணி நிறைய அதுக்கேற்றபடி நம்மளை எவ்வளோ காசு கேட்டாலும் இல்லைங்க நீ கொடுங்க பண்ணித்தரேன், விருப்பப்பட்டா கொடுங்களா கொடுங்க. எனக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வந்து என்னை இது பண்ணி விட்டது ராஜ் வெப் தான்.